ஆட்சி அமைக்கப் போகிறார் பிரதமர் நரேந்திர மோடி. அந்த செய்தியை முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். ஏழாம் தேதி நடைபெற உள்ள என்டிஏ கூட்டணி எம்பிக்கள் கூட்டத்தில் மோடி பிரதமராக தேர்வு செய்யப்படுவார் என்று தகவலானது வெளியாகி இருக்கிறது. ஏழாம் தேதி நடைபெற உள்ள என்டிஏ கூட்டணி எம்பிக்கள் கூட்டத்தில் பிரதமர் மோடி பிரதமராக மீண்டும் தேர்வு செய்யப்படுவார் என்ற தகவல் தற்போது கிடைத்திருக்கிறது. என்டிஏ கூட்டணி எம்பிகள் கூட்டத்திற்கு பிறகு குடியரசுத் தலைவரை சந்திக்கப் போவதாக திட்டம் தீட்டியிருக்கின்றனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது நிர்வாக ஆசிரியர் தியாகச்செம்மல் இணைப்பில் இணைந்திருக்கிறார். அவருடன் பேசலாம். தியாகச்செம்மல், வணக்கம். பிரதமர் மோடி திரும்பவும் மூன்றாவது முறை முறையாக பிரதமராக போகிறார். இது பற்றிய மேலும் விவரங்கள் என்ன சொல்லுங்க.
அது தற்போது நாம் பிரதமர் இல்லம் அருகே இருக்கக்கூடிய இடத்திலிருந்து அந்த நேரலையை கொடுத்து கொண்டிருக்கிறோம். சற்று முன்புதான் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவருடைய கூட்டம் என்பது நடைபெற்று முடிந்து அவர்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை மீண்டும் மலரச் செய்வது என்கிற உறுதிமொழியை எடுத்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அவர்களுக்கு அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடிக்கு பிரதமராக பொறுப்பேற்பதற்கான அந்த ஆதரவு கடிதத்தை பரஸ்பரம் பரிமாறி இருக்கிறார்கள் என்று நமக்கு உறுதியான தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. அந்த கடிதம் வாயிலாக தங்களது ஆதரவை பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள் ஒப்படைத்திருக்கிறார்கள். அது அந்த அந்த கடிதங்களை உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கும் பெற்றிருக்கிறார்கள் என்ற தகவல் நமக்கு வந்திருக்கின்றன. இதைத் தொடர்ந்து ஒட்டுமொத்தமாக பாரதிய ஜனதா கட்சி பிற கட்சிகள் இணைத்து தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினுடைய எம்பிக்கள் கூட்டத்தை ஏழாம் தேதி கூட்டுவதற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அந்த கூட்டத்தில் முறைப்படி எம்பிக்கள் எல்லாம் சேர்ந்து பிரதமராக திரு நரேந்திர மோடி, அதாவது எம்பிக்களினுடைய தலைவராக பிரதமர் நரேந்திர மோடியை தேர்ந்தெடுத்து அவரை ஆட்சி அமைப்பதற்கு உரிமை கோரக்கூடிய அந்த கடிதத்தை அவரிடம் ஒப்படைப்பார்கள். அதன் பிறகு அன்று மதியமோ மாலையோ குடியரசுத் தலைவரை சந்தித்து அவர் அந்த ஒப்புதல் கடிதத்தை கொடுத்து ஆட்சி அமைப்பதற்கான உரிமையை கோருவார். அப்படி உரிமை கோரும் பட்சத்தில் அவர் குடியரசுத் தலைவர் அந்த ஆட்சி அமைப்பதற்கான உரிமையை கோரி எட்டாம் தேதி பதவியேற்பு விழா நடைபெற்று அடுத்து வரக்கூடிய வாரத்தில் எம்பிக்கள் பதவியேற்பு முடிந்து அந்த ஓட் ஆஃப் கான்ஃபிடன்ஸ் சொல்லப்படக்கூடிய நம்பிக்கை வாக்கெடுப்பு நடைபெற்றும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்சமயம் இன்று இரவு ஏழு இருபது மணிக்கு குடியரசுத் தலைவரை சந்திப்பதாக இருந்த அந்த திட்டம் என்பது மாற்றப்பட்டிருக்கிறது. அது சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமார் ஆகியோர் இருவருமே இன்று இரவே புறப்பட்டு செல்ல இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் அவர்கள் ஊருக்கு புறப்பட்டு செல்கின்ற காரணத்தினால் ஆதரவு கடிதம் மட்டும் கொடுத்திருக்கிறார்கள். எம்பிக்களை டெல்லிக்கு வரவழைத்து அவர்களிடம் கையெழுத்து பெற்று முறையாக அந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி கொண்டு போகிறது அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க. அதனால நாளைய தினம், இன்றைய தினம் ஐந்தாம் தேதி, நாளைய தினம் எந்த விதமான நிகழ்வுகளும் இருக்காது இந்தியாவை பொறுத்த வரைக்கும். நாளைய தினம் வெவ்வேறு சில பேக் அண்ட் டாக்ஸ் பேச்சுவார்த்தைகள் கட்சிகளுடன் நடக்கும். ஆறா ஏழாம் தேதி தான், அது நாளைய தினம் ஆறாம் தேதி, ஏழாம் தேதி தான் இந்த எம்பிக்கள் கூட்டம் நடைபெற உள்ளது. அந்த எம்பிக்கள் கூட்டத்தில் தான் முடிவுகள் எடுக்கப்பட்டு அன்றைய தினம் குடியரசுத் தலைவர் சந்திப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று இரவு எட்டு மணிக்கு வெளியேறக்கூடிய அமைச்சர்களுக்கு ஒரு மரபு ரீதியிலான அந்த பிரியாவிடை விருந்து என்பது வழங்கப்படும். அது இன்று இரவு எட்டு மணிக்கு நடைபெற இருக்கின்ற காரணத்தினாலும் இன்றைய தினம் வேறு சில விஷயங்கள் காரணமாகவும் அந்த குடியரசுத் தலைவர் சந்தித்து மனு அளி ஆதரவு உரிமை கோரக்கூடிய மனு கடிதத்தை அளிக்காமல் ஏழாம் தேதி கூட்டத்திற்கு பிறகு முறையாக சென்று ஒரு நம்பிக்கைக்குரிய கடிதத்தோடு சென்று ஆட்சி அமைக்க உரிமை கோரலாம் என்று பாரதிய ஜனதா கட்சி முடிவெடுத்திருப்பதாக சற்று முன் தகவல் கிடைத்திருக்கின்றன. இன்றிரவு ஏழு இருபதுக்கு இருந்த அந்த அப்பாயின்மெண்ட் கேன்சல் செய்யப்பட்டிருக்கிறது. எட்டு மணிக்கு விருந்துதான், அதாவது வெளியேறக்கூடிய அமைச்சர்களுக்கான விருந்துக்கு, இரவு விருந்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. யுவராணி.
பிரதமர் மோடி மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமராக போகிறார் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தியாகச்செம்மல்.